வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களோட vidaamuyarchi டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. வேற லெவலில் ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதே ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து கார் ரேஸில் 3வது இடம் அவங்க டீம் வந்து வந்திருந்தது. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், எல்லாரையும் வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எப்போ வாழ போறீங்க, அஜித் வாழ்க, விஜய் வாழ்க அப்படின்னு வந்து சமீபத்தில் அஜித் ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரையும் இது பண்ணிட்டு நீங்கள் எப்போ வாழ போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. பட் இது ரெண்டுத்துக்குமே இந்த vidaamuyarchi அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டிலுக்குமே சரி, தலை அஜித் வந்து சாரி தலை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ AjithKumar அவர்கள் வந்து ரொம்ப பொருத்தமானவர். நமக்கு தெரியும் தளபதி விஜய் அவர்கள் வந்து சினி ஃபீல்டுக்கு வந்தப்ப அவர் வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, இவெல்லாம் ஹீரோவா அப்படின்னு கேட்ட காலங்கள் உண்டு. அதை வந்து அவரோட ஒரு vidaamuyarchiயால தொடர்ந்து போராடி இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச இடத்துல இருக்காரு. பட் அதே சேம் டைம் இன்னொரு பக்கம் அஜித் அவர்களை வந்து அவரோட லைஃப்லயும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸ் பண்ணியிருக்காரு. அது சினிமா கிடையாது. ஏன்னா தளபதி அவர்கள் வந்து சினிமாவை கரியராக எடுத்து வந்து இன்னைக்கு அரசியலுக்கு போயிருக்காங்க. பட் அஜித் அவர்களோட ஆம்பிஷன் கேரியர் எல்லாமே வேற. ஸோ அவர் வந்து பைக் ரேஸ், அதுதான் அவரோட வந்து உயிர் மூச்சு. ஸோ அதுக்காக அவர் வந்து அந்த ஒரு லட்சியத்தை நோக்கி நகர்ந்து கடைசியாக அதுலேயும் நம்ம பார்த்துருக்கோம், நிறையா பைக் ரேஸ்ல எல்லாம் வந்து பங்கெடுத்து இது பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இப்போ வந்து கார் ரேஸ் வரைக்கும் அவரோட வளர்ச்சி வந்திருக்கு. இன்னும் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கார் ரேஸ்லயும் போவார் அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து தேர்ட் பிளேஸ் அடிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வந்து வைப்பாங்க. அவர் படங்கள்னாலே லேட்டாக தான் வரும், அவர் ஷூட்டிங்க்கு சரியா வர்றதில்லை, அதனாலதான் வந்து படங்கள் வந்து லேட்டாக வருது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம பார்த்துருப்போம், அஜித் அவர்கள் வந்து பெருசாக எங்கேயுமே வெளியே பேட்டியெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ மீடியாக்களை வந்து மொத்தமாக தவிர்த்து இருப்பாங்க. அதுக்கு சில பேர் வந்து அவர் வந்து பயந்தாங்குழி அப்படின்னு அவரோட ஹேட்டர்ஸாக இருக்கணும், இல்லை மற்றவர்களோட ரசிகர்கள் வந்து அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. பட் உண்மை என்ன அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அஜித் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு பயந்தாங்குழியா அப்படிங்கிறது தான். அஜித் அவர்களோட லட்சியம் வேறு. அவர் வந்து ஒரு பைக் ரேசராக ஆகணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டு வர்றாரு. அதற்கான பண வசதி அவர்கிட்ட இல்லை. ஸோ பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவருக்கு சில விளம்பரங்கள்லாம் வந்து கிடைக்குது. அதில் நடித்து அந்த வருமானத்தை வந்து அவர் வந்து முத முத வாங்குறாரு. தொடர்ந்து அப்படியே சினிமாக்களையும் வந்து ஈடுபடுறாரு.
பைக் ரேஸ் போகணுங்கிறதுக்காக. ஏன்னா அதுக்கு அவருக்கு பணம் வேணும், நல்ல பைக் வேணும் அப்படிங்கிறதுக்காக சினி ஃபீல்டை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. அதுலேயும் அவர் வந்து அவ்வளோ ஈஸியாக வளர்ந்துடல. ஏன்னா அவருக்கும் நிறைய படங்கள் தோல்வி வெற்றின்னு மாறி மாறி வந்துச்சு. அதுலேயும் அவர் போராடி இதுக்கிடையில வந்து அவருக்கு வந்து பைக் ஆக்சிடென்ட்ல வந்து அவருக்கு வந்து பயங்கரமா உடல்ல காயங்கள், தையல்கள். இன்னொரு பக்கம் இதை ஒன்று சொல்லுவாங்க, ஏன்னா விஜய் அவர்கள் வந்து நமக்கு தெரியும் ஃபிட்டா இருப்பாங்க. ஆனா அஜித் அவர்கள் வந்து அப்பயே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தொப்பையெல்லாம் இருக்கும், உடம்பு இதா இருக்கும். அதை வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. பட் கிண்டல் பண்ண அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த அவரோட அந்த உடல் அமைப்பு வந்து உண்மையாலுமே அவரோட போராட்டத்துக்கான ஒரு எப்படி சொல்றது, ஒரு அவருடைய போராட்டத்துக்கான ஒரு வெகுமதி, அடையாளம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா சாதாரணமாகவே ஒருத்தவங்க டேப்லெட், இந்த பெயின் கில்லரு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த டேப்லெட்னாலேயே வந்து அவங்களுக்கு உடம்பு கண்டிப்பாக ஏறும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து அப்படியே அதிகமாக சாப்பிட்டு சோம்பேறியா லேசியா இருந்து அவர் வந்து அந்த மாதிரி ஆகலை அப்படிங்கிறதா. ஏன்னா கிண்டல் பண்ற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அஜித் அவர்களை வந்து உடம்பு இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாரும் அதுக்கு பின்னாடி இருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அத்தனை ஆக்சிடென்ட், அத்தனை தையல்கள், இதெல்லாம் தாண்டி அவர் அந்த மருந்து மாத்திரை எல்லாத்தையும் எடுத்து அப்படி இருந்தும் அவர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி படத்துல பயங்கரமா உடம்பு இறக்கி இருந்தாரு. இப்ப ரீசெண்டானா வந்து விவேகம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல உடனே சிக்ஸ் பேக்கு கிராஃபிக்ஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிக்ஸ் பேக் கிராஃபிக்ஸாவே இருக்கட்டும், பட் ஆனா அந்த பாடி டோன் வந்து சூப்பரா எடுத்துட்டு வந்திருப்பாரு. அவர் பண்ண ஒர்க் அவுட்லாம் வந்து நிறைய வெளியாச்சு. ஸோ அவரோட பாடிக்கு பின்னாடியே இவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கிண்டல் பண்றவங்க இன்னிலிருந்து இதை நிறுத்திக்கிங்க. அடுத்த விஷயம், அவர் வந்து ஒரு சினிமா ஒரு கேரியரா சூஸ் பண்ணி அதை வச்சு சம்பாரிச்சு ஒரு பைக் ரேஸுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டே வராரு. வந்து அதுலேயும் ஜெயிக்கிறாரு, சினிமாலையும் ஜெயிக்கிறாரு. ஸோ ஒரு கட்டத்தில் அவருக்கு சலிச்சு போகுது. எப்படி இப்போ விஜய் அவர்கள் வந்து தன்னோட கேரியரோட உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு போனாங்களோ அது மாதிரி அவருக்கும் அவர் ஒரு லட்சியத்தை வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பைக் ரேசர் ஆகணும், கார் ரேசர் ஆகணும் அப்படிங்கிறது அவரோட ஒரு இது. அவருக்கு தேவையான அளவுக்கு ஒரு பணமும் வந்து சம்பாரிச்சிட்டாரு. ஸோ சினிமாவை விட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அவரும் வந்து வராரு. இந்த இடத்துக்கு அவர் சும்மா வரலங்க, vidaamuyarchi போராடி அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஸோ அந்த டைம்ல அவருக்கு வந்து வெளியே போகணும் அப்படிங்கிற டைம்ல மறுபடியும் சில இயக்குனர்கள் வந்து அஜித் அவர்கள்ட்ட வந்து போறாங்க. தனக்கு படம் பண்ணி தர சொல்லி கேட்குறாங்க. இவ்வளோ நாள் வாழ வச்ச சினிமா, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. அவருக்கு சினிமா இல்லைன்னா இன்னைக்கு அவர் இவ்வளோ உச்சத்துக்கு வந்து வந்திருக்க முடியாது, அது மறுக்க முடியாத உண்மை. ஸோ அப்படின்னும் போது அவங்க கேட்கும்போது மறுக்க முடியாத அவர் வந்து எனக்கு இந்த மாதிரி பயணங்கள்லாம் இருக்கு. ஏன்னா நமக்கு தான் தெரியும் அஜித் அவர்கள் வந்து உண்மையாலுமே வந்து அவர் கேட்ட மாதிரி நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து பார்த்து தன்னோட வாழ்க்கையை உண்மையாலுமே அஜித் அவர்கள் சொன்னார்ல, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனது அப்படின்னா அது உண்மைதான். தன்னோட வாழ்க்கையை வந்து அவர் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி செதுக்கி அனுபவிச்சு வாழக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு வந்து சொல்லலாம் அஜித் அவர்களை. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்போது பரவாயில்ல சார், நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நாங்கள் ஷூட்டிங் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் அவங்க சொன்னதுனால தான் அவர் வந்து படங்களுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. இல்லை அப்படின்னா அவரால் வந்து படம் தாமதமாக அவர் என்னைக்கு வந்து விரும்ப மாட்டார். ஸோ அவர் வந்து பைக் ரேஸ் போய்கிட்டு நான் வந்து படத்தில் நடிக்கிறேன்னு வீம்பா வரல. அவர் வந்து அவருக்கு தேவையான விஷயங்களை கொண்டுட்டு வந்துட்டாரு. அவருக்கு வந்து இப்ப அவர் நினைச்ச மாதிரி அடுத்த கார் ரேஸுக்கும் போயிட்டார். ஸோ அவர் அங்க போகணும்னு முடிவு பண்ணும்போது இவ்வளவு நாள் நம்மளை வாழ வச்ச தமிழ் சினிமா இயக்குனர்கள் அவங்களுக்காக அவங்க வந்து கேட்கும்போது மறுக்க முடியாம ஒப்புக்கொள்றாரு. அதனால அவருக்கு கிடைக்கிற அந்த கேப்ல எல்லாம் வந்து படம் நடிச்சு கொடுக்குறாரு. இதுதான் உண்மை. ஆனா நிறைய பேர் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, அஜித் வந்து ஷூட்டிங்க்கு வர மாட்டாரு, கால் ஷீட் கொடுக்க தெரியுதுல்ல, அப்ப நடிக்க தெரியாதா, ஏன் அப்படி இயக்குனர்கள்லாம் இழுத்தடிக்கிறாரு அப்படின்னு சில கேள்விகள்லாம் இருக்கு. பட் இயக்குனர்களை வந்து அஜித் அவர்கள் இழுத்து அடிக்கல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஏன்னா சினிமா விட்டு வெளியே போகணும்னு நினைச்ச அஜித் அவர்களை தனக்காக அவருக்கு தகுந்த மாதிரி டேட்டா மாத்தி படம் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து முன்னாடி வந்த இயக்குனர்களால தான் வந்து அவர் இந்த மாதிரி இப்ப நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுவும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. நம்ம இப்ப விஜய் அவர்களை பத்தி நமக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனா அஜித் அவர்களை நம்ம சினிமாவை மட்டும் பார்த்துட்டு அவரோட பர்சனல் லைஃப்பை வந்து நம்ம நிறைய பேர் ஆப்வியஸ்லி அவர் வந்து மீடியாலெல்லாம் பெரிய பேட்டி கொடுக்கறதுல அவர் வெளியே வரலன்னு தெரியாம போயிடுது. அவரோட லட்சியம் அதை நோக்கி நகர்றாரு. ஒரு தனி மனிதனா அவர் வந்து போராடி அவரோட ரியல் லைஃப்ல ஜெயிச்சிருக்காரு. சினிமாவில மட்டும் இல்ல, அவர் ரியல் லைஃப்லயும் அவர் நினைச்ச உச்சத்தை வந்து தொட்டிருக்காரு. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதான் அவரோட பாடி பெயின் எல்லாத்தையும் தாண்டி அவரோட விடாமுயற்சியில அந்த பக்கம் ஜெயிச்சிருக்காரு. இன்னொரு விஷயம், தாங்கிட்ட வேலை செய்யற அத்தனை பேரையும் நீங்க வந்து பாத்துட்டீங்களா? இது வரைக்கும் அஜித் அவர்கள் வந்து அவர் கூட வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு அப்படிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரே வந்து சாப்பாடு பிரியாணி தன்னோட கையால வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தன்னை சுத்தி இருக்கவங்களை வந்து அவர் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர்கிட்ட இல்லாத பணமா வெளியே போகலாம் செய்யலாம் வைக்கலாம். எல்லாருமே அவங்கவுங்க தன்னை சுத்தி இருக்கவங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சாலே எல்லா இடத்துலயும் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. பட் எல்லாரும் அதை நினைக்கிறது இல்லை அப்படிங்கிறதா வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதனாகவும் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல தான் வந்து அஜித் அவர்கள் இருக்காரு. தன்கிட்ட வேலை செய்யறவங்க, தன்னை சுத்தி இருக்கவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறாரு, இயக்குநர்கள் உள்பட. அதுக்காக இப்போ வரைக்கும் அவர் படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ஸோ அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நன்றி. சினிமால இருந்து வெளியே போகணும்னு முடிவெடுத்தாலும் தன்னோட ரசிகர்களுக்காகவும் ஏன்னா இயக்குநர்களுக்காகவும் ப்ரொடியூசர்களுக்காகவும் மறுபடியும் படமும் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா தன்னோட ரசிகர்களையும் இப்போ வந்து அவர் அழகாக சொல்லியிருந்தாரு, சண்டையெல்லாம் போட்டுக்காதீங்க அப்படின்னு வந்து ஓப்பனாக. இது வரைக்கும் யாரும் வந்து அந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுனாங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் வந்து அப்படியே ஒரு மாதிரி முன்ன பின்ன சொல்லுவாங்க. பட் அஜித் அவர்கள் வந்து அதையும் ஓப்பனாகவே வந்து சண்டையெல்லாம் போடாதீங்க, எல்லாரும் இருக்க வரைக்கும், அதாவது ஒரு பிறவி வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை சாதிச்சுட்டு சந்தோஷமா வாழுங்க அப்படிங்கிறது தான் வந்து தல அஜித் அவர்களோட பாலிசி. ஸோ vidaamuyarchi அப்படிங்கிறது வந்து உண்மையாலுமே அது அந்த டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரு நபர் வந்து AjithKumar அவர்கள் தான். ஸோ நீங்க அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.